இனிய காலை வணக்கம். இன்றைய தமிழ் பஞ்சாங்கம். இன்று டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி, விருச்சிக மாதம், கார்த்திகை பதினைந்து, திங்கட்கிழமை, இந்து வாசரம், சுக்லபக்ஷம், ஏகாதசி இரவு ஏழு மணி ரெண்டு நிமிடம் வரை, பிறகு துவாதசி. நட்சத்திரம் ரேவதி இரவு பதினொன்று பத்தொன்பது வரை, பிறகு அஸ்வினி. வியாதிபாதம் இரவு பன்னெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை, பிறகு பரியான். கரணம் வனிசை காலை எட்டு இருபத்தி ஒன்று வரை, பிறகு பத்திரை இரவு வரை ரெண்டு ஏழு மணி இரண்டு நிமிடம் வரை, பிறகு பவம். மறுநாள் காலை ஐந்து முப்பத்தி நாலு வரை, பிறகு பாலவம். அமிர்தாதி யோகம், சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் இன்று பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரங்களுக்கு. இன்று ஏகாதசி விரதம், சமநோக்கு நாள், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. நன்றி, வணக்கம்.